Hello everyone, welcome to my channel Easy to Study. Today இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th கணக்குப்பதிவியல், அதில் பயிற்சி வினாக்கள் ஃபஸ்ட் யூனிட்டில் உள்ளது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கீழ்காணும் விவரங்களில் இருந்து லாபம் அல்லது நட்டம் கண்டறியவும். கொஸ்டினில் விவரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டின் தொடக்கம் முதல் ஏப்ரல் 1, 2018 5 லட்சம். ஆண்டின் இறுதி முதல் மார்ச் 31, 2019 8,50,000. அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் 1,20,000. அவ்வாண்டின் எடுப்புக்கள் 70,000. இது லாபம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. லாபம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை நம்ம மெமரைஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் சம் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன நம்ம பார்க்கலாமா? ஃபார்முலா என்ன அப்படின்னா இதுதாங்க அதுக்கான ஃபார்முலா. அவ்வாண்டின் இறுதி முதல் கூட்டுக அவ்வாண்டின் எடுப்பு. அவ்வாண்டின் எடுப்புகளுக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிருக்குமா? அதுலேருந்து அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதலை நம்ம கழிக்கணும். அப்படி கழிச்சு வர ஆன்சர் தான் சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல். அதுக்கப்புறம் சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல்ல இருந்து தொடக்க முதலை கழிக்கணும். அப்படி கழிச்சோம்னா லாபம் அல்லது நட்டம் அப்படின்றது நமக்கு கிடச்சிரும். இதுதான் லாப நட்ட அறிக்கைக்கான ஃபார்முலா. இப்போ நம்ம ஆன்சருக்குள்ளே போகலாமா? ஆன்சர் எழுதுறதுக்கு முன்னக்கட்டி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சொல்யூஷன்னு போட்டுக்கிட்டு இந்த ஹெட்டிங்கை தாங்க போடணும். 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கான லாப நட்ட அறிக்கை. இதை நம்ம பப்ளிக் எக்ஸாமில் இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டு நம்ம ரைட் பண்ணோம் அப்படின்னா +1 மார்க்கே நமக்கு கிடைக்கும். இது நம்ம போடலைன்னா நமக்கு மைனஸ் மார்க் தாங்க கிடைக்கும். ஏன்னா ஹெட்டிங் இல்லைன்னா அவங்க மார்க்கை கம்மி பண்ணிடுவாங்க. ஹெட்டிங் எப்படி போடணும் அப்படின்னா இங்கே நமக்கு தொடக்க முதல் ப்ளஸ் இறுதி முதலும் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இறுதி முதலை தான் நம்ம எடுத்து போடணும். ஏன்னா அந்த இயரோட லாஸ்ட்டுக்கான லாப நட்ட அறிக்கை தானே நமக்கு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம 2019ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கான லாப நட்ட அறிக்கை இப்படி தான் பார்க்கணும். இப்போ நம்ம ஆன்சருக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா விவரம் ருபீஸ், அதை ஃபஸ்ட்டு ஹெட்டிங் போட்டுட்டு இறுதி முதல் இதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணணும். ஏன்னா ஃபார்முலா படி இறுதி முதலை தான் நம்ம ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் அவ்வாண்டின் எடுப்பு இதை நம்ம கூட்டணும். இது 70,000. இறுதி முதலையும் அவ்வாண்டின் எடுப்பு இது இரண்டையுமே நம்ம ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா 9,20,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். தென் அவ்வாண்டின் கொண்டு வந்த கூடுதல் முதல் இதை நம்ம கழிக்கணும், 1,20,000. இப்போ 9,20,000 இருந்து 1,20,000 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு 8 லட்சம் கிடைக்கும். அந்த 8 லட்சத்துக்கு நம்ம என்ன நேம் வைக்கணும் அப்படின்னா சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல். தென் நம்ம தொடக்க முதலை நம்ம லெஸ் பண்ணணும். சரிக்கட்டப்பட்ட இறுதி முதலோட தொடக்க முதலை நம்ம லெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு லாபம் கிடச்சிரும். அதே மாதிரி 8 லட்சத்துலேருந்து நம்ம 5 லட்சத்தை கழிச்சா 3 லட்சம் கிடைக்கும். இந்த 3 லட்சத்துக்கு நம்ம என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னா லாபம். ஃபஸ்ட்டு சம்மில் நமக்கு லாபம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.